வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தார் ரோடு பேஸ்லேயே முப்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் வஞ்சிபாளையம், அதாவது பல்லடத்துலேருந்து அவினாசி போகிற வழியில் மங்களம் வஞ்சிபாளையம், வஞ்சிபாளையம் பக்கத்தில் பாருங்கள் இந்த பேக்கரி ஒட்டி இந்த தார் ரோட்டில் தான் போகணுங்க. போனால் கோதபாளையம், கோதபாளையத்துக்கும் அனந்தாபுரத்துக்கும் சென்ட்ரலிங்க, அதாவது காது கேளோர் பள்ளி பக்கத்தில் முப்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த பூமி தாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்தில் ஒரு வீடு ஆகிட்டு இருக்குது, இபி வசதி இருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா பூமிக்கு நூற்றி அஞ்சு அடி வருதுங்க. ரோடு பேஸ் பூமி நூற்றி அஞ்சு அடி வருதுங்க. இடத்த நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு கம்பி வலை போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. பாதுகாப்பாக இருக்குதுங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கு அருமையான இடங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. இந்த பூமியோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பத்தே பத்து கிலோமீட்டருங்க. அவினாசியிலிருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டருங்க. சோமனூர்லேருந்து எட்டு கிலோமீட்டருங்க. மங்களத்துலேருந்து மூன்றரை கிலோமீட்டருங்க. வஞ்சிபாளையத்துக்கு பக்கத்தில் கோதபாளையத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கு பார்த்த பூமிங்க. தார் ரோடு பேஸ் நூற்றி அஞ்சு அடி இருக்குதுங்க. எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக பூமியை வச்சுருக்குறாங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.